பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை மயிலாடுதுறை எம்பி சுதா பார்வையிட்டு விவசாயிகளின் குறைகளை கேட்டறிந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பருவம் தவறி பெய்த மழையால் டெல்டா மாவட்டங்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மழைநீரில் நனைந்து முளைக்க தொடங்கியிருக்கின்றன. இந்நிலையில் மயிலாடுதுறை எம்பி சுதா சீர்காழி அடுத்த தருமக்குளம், திருவெண்காடு, நெய்தவாசல், சின்னப்பெருந்தோட்டம், அல்லிமேடு உள்ளிட்ட பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்த அவர் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க மத்திய அரசுக்கு அழுத்தம் தரப்படும் என்று கூறினார்.
சில பெண்கள் பேசினாங்க, நாங்க வந்து எங்களை தாலி கயிறெல்லாம் நாங்கள் அடமானம் வைத்து விட்டு தான் இந்த விவசாயத்தை நாங்கள் செய்தோம். இன்றைக்கு மழையின் காரணமாக அத்தனை பயிர்களும் அழுகி போயது, எங்களோட வாழ்வாதாரமே போய்விட்டது, எங்களுக்கான வாழ்க்கையோட அந்த தன்னம்பிக்கை இழந்திருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கான ஏதாவது பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். நான் அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்து பல்வேறு இடங்கள்ல நான் இன்றைக்கு சுற்றுப்பயணம் பண்ணி இந்த நேரடியாக பார்த்த பொழுது உண்மையாக விவசாயிகளோட பாதிப்பு என்பது மிக மோசமான பாதிப்பு, வருத்தமாக இருக்கின்றது. அவர்களுக்கான உரிய நிவாரணம் தொகையை கூட மத்திய அரசாங்கம் கொடுக்க மறுக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் விவசாயிகளுக்கான இழப்பீட்டுத் தொகையை கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திடம் பல்வேறு தருணங்கள்ல வந்து கோரிக்கை வைக்கின்றார். மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கூட செவிசாய்ப்பதில்லை. குறிப்பாக நமது ஏழை விவசாயிகள் எல்லாம் வந்து இன்சூரன்ஸ் வந்து பாதிக்கப்படுகின்ற அந்த விளைநிலங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்து கட்டுறாங்க. ஆனா அதற்கான அந்த இழப்பீட்டு தொகை வந்து அது எப்ப பாதிக்கப்படும் பொழுது இழப்பீட்டு தொகையை கேட்கும் போது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி காது கேட்காமல் கண் தெரியாமல் நடந்து கொள்வது என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழல் என்பது விவசாயத்துறையில் கரையான் போன்று அரித்து கொண்டே இருக்கின்றது நாள்தோறும். விவசாயிகள் வாழ்வாதாரம் என்றைக்கு பாதிக்கப்படுதோ இந்த தேசத்தின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். விவசாயிகளையும் விவசாய நிலத்தையும் இந்த மண்ணையும் காப்பாற்ற வேண்டியது எல்லாருடைய கடமை. ஆனால் மோடி அவர்கள் தொழிலதிபர்களை காப்பாற்றுவதை மட்டுமே குறியாக வைத்துக் கொண்டிருக்கிறார். விவசாய சகோதரர்களாம் இன்றைக்கு செத்துக் கொண்டிருக்கிறார். அன்றாட பிழப்பிற்கு அவர்கள் விவசாயம் செய்தால்தான் நாம் உணவு அருந்த முடியும், நாம் உயிர் வாழ முடியும். அப்படிப்பட்ட நம் உயிர்களை காப்பாற்றுகின்ற விவசாயிகள் உயிரை எடுப்பது என்பது மோடிக்கு அவர்களுக்கு கைவந்த கலையாக இருக்கின்றது. வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த பயிர் காப்பீட்டை குறித்து அதில் நடைபெறுகின்ற ஊழல்களை குறித்து நாடாளுமன்றத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவில் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மூலமாக நாங்கள் குரல் எழுப்ப இருக்கின்றோம்.